ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் எதுவும் டவுட்னாலும் கொஞ்சம் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தான் தெரியும். தமிழில் எழுதி போடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து 869, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 869, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், கேரளா அடிக்கிற கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலை வந்து கொண்டு வர போகிறோம். Akshaya நடைபெற்றா 7வது மாதம், சாரி 7ஆம் தேதி 7வது மாதம் 2024 நடைபெறட்டா வந்து Akshaya குழுக்கள் நம்பர் வந்து 659, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 7ஆம் தேதி 7வது மாதம் Akshaya கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலை வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். 659 நடைபெறட்ரா வந்து, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு 8 6ன்னு கொண்டு வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு 8 6ன்னு கொண்டு வந்துருக்கோம் நம்ம, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு பாருங்கள், 8 6ன்னு கொண்டு வந்துருக்குறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள் friends, A board, B board, C board என்ன நம்பரை கொண்டு வரணும் போகிறோம் நீங்களே பாருங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள், 7 8ன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு பாருங்கள், 1 5ன்னு கொண்டு வந்திருக்கிறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சி போர்டு 0 3ன்னு கொண்டு வந்துருக்கோம் பாருங்கள். ஏ போர்டு பாருங்கள், 7 8ன்னு கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு 0 5ன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு பாருங்கள், 0 3ன்னு கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பி போர்டு விளையாடுங்கன்னு பாருங்கள், கொடுத்துருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், 3 நம்பர் விளையாடுறவங்களும் பாருங்கள். 3 நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 0 15 0 60 182. 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 0 15 0 60 182. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 546. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 158. 5 செட்டு தான் கொண்டு வந்துருக்கிறோம். 3 நம்பர் விளையாடுறவங்களுக்கு 546 158. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 4 நம்பர் விளையாடுங்களுக்கு பாருங்கள். 80 80 18. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள். 99 25 7 100.
இங்கே 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 80 18 99 25 71 17 4 நம்பர் விளையாடுறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 4 நம்பர் விளையாடுங்களா பாருங்கள், கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சில பேர் எழுதி போடுங்கன்னு போடுறிய, நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்னு புரியும், என்ன கொடுக்குறோன்னு உங்களுக்கே தெரியும். அப்போத்தான் நீங்களும் கொஞ்சம் இப்போ இது பண்ணிக்க முடியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால தான் உங்களுக்கு நல்லா கொஞ்சம் தெளிவாகவே சொல்கிறோம். நம்ம பேசுகிறது என்ன பேசுகிறோன்னு கேட்டுக்காங்க. அப்போ தான் நாங்கள் சொல்கிறது என்ன நம்பர் கொடுக்குறோம் உங்களுக்கே புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களும் பாருங்கள், என்ன நம்பரை கொண்டு வர போகிறேன்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 33 70 60 96. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். 33 70 60 96. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 00 15 07 ஏபிபிசிஏசி விளையாடுங்களை பாருங்கள். 00 15 70 60. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு ஆட்டத்தில் 0 இறங்கலாம், ரொம்ப வாய்ப்புகள் இருக்கிறது, அதனால் சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆட்டத்தில் 0 இறங்கலாம், ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் இருக்கிறது, அதனால் சொல்கிறோம். ஒரு வாய்ப்பு உண்டுதான், ஒரு கெஸ்ஸிங்கு தான், கன்ஃபார்ம் நம்பரு கிடையாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஏசி விளையாடுங்களுக்கு பாருங்கள், 8 செட்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், பாட்ஸ் விளையாடுங்களுக்கு பாருங்கள், 320 பாட்ஸில் கொடுத்துருக்குறோம். பாட்ஸ் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 152. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 152 பாட்ஸில் கொடுத்துருக்குறோம் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 960 பாட்ஸில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாட்ஸ் விளையாடுங்களுக்கு பாருங்கள், 320, 152, 906. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்ஸ் விளையாடுங்களுக்கு பாருங்கள், கிடைக்கும் நினைக்கிறேன். 805. 320 பாட்ஸ், 152 பாட்ஸ், 960 பாட்ஸ், 885 பாட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாட்ஸில் 4 செட்டு தான் கொடுத்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? பாட்ஸ் விளையாடுங்கள் 4 செட்டு தான். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்கி வச்சுக்காங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக வரும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏதாவது டவுட்னாலும் கேளுங்க, கமெண்ட்ஸில் தமிழில் எழுதி போடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு தெளிவாக வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனல் வாட்ச் பண்ணக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.